வணக்கம். பைந்தமிழ் பகிரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. குழந்தைக் கவிஞர் நெடுமானூர் இரா. கதிர்வேல் அவர்களின் பெரும் தலைவர் காமராசர். கல்லார் மிகுந்த நாட்டினிலே கல்விப் பயிரை விதைத்து நின்ற நல்லோர் வணங்கும் நாயகனாய் நாடும் செழிக்க பிறந்தாயே. எல்லா உழவனும் சலிப்பின்றி ஏற்றம் பெறவே அணை கட்டி பொல்லா பசியை போக்கி நின்று பொன்றா புகழை பெற்றாயே. யாரும் முன்போல் எப்பொழுதும் ஏழை மக்கள் உயர்வெண்ணி பாருள் வாழ்ந்த நிலையறியேன். பண்பே பரிவே காமராசர். ஊருள் அமைத்த பள்ளிகள்தான் உணர்ந்தோர் வணங்கும் கோயில்கள். ஆரும் முன்போல் எளிமைதனை அணியாய் பூண்டு ஆண்டதில்லை. அரசு பணியை செய்வோரின் அகத்தில் சுருக்கம் வந்தாலும் சரியாய் உன்னை நினைத்ததாலே தீமை எதுவும் செய்ததில்லை. வரவை காட்டி அலுவலர்கள் வாழை போன்ற திட்டத்தை தரவே மறுத்த காலத்தில் தன்மை கூறி செய்வித்தாய். மீண்டும் நீயும் பிறந்திந்த மேழி பிடித்தோர் வளம் பெறவும் யாண்டும் யாரும் எவ்விதத்தும் எல்லா நலமும் அடைந்திடவே ஆண்டு எங்களை வாழ்விக்க அல்லல் களைய வருவாயே. தூண்டா விளக்காய் சுடர்விட்ட தூய ஒளியே பெரும் தலைவா. நன்றி, வணக்கம்.